வணக்கம். இன்றைக்கி தேங்காய் பாலில் பாயாசம் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து இந்த அளவு முந்திரி, மூணு ஏலக்காய், இந்த அளவு கிறிஸ்மஸ் பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன் வச்சுருக்கேன். இது வந்து பாய பாயாசம் செய்யறதுன்னு ஒரு பாக்கெட் இருக்குது, அது ஒரு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். சேமியா, ஜீனி இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை உடச்சி இப்போ தேங்காய் பால் எடுத்து செய்ய போகிறேன். ஜவ்வரிசியை வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக கொஞ்சம் ஊற வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன். தேங்காய் பால் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றரை கிளாஸ் ஃபஸ்ட் டைம் எடுத்த திக்கு தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட் தனியாக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் எடுத்த ஒரு தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்த ரெண்டாவது பாலை வந்து ஜவ்வரிசியில் மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்றேன். அந்த ரெண்டாவது பாலில் தேங்காய் பாலில் ஜவ்வரிசியை நல்லா வேக வேக வைக்கிறேன். ஜவ்வரிசி வேகும் போதே ஏலக்காய் மூணு ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணதை உள்ளே போட்டுறேன். நெய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த நெய்யில் வந்து முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு இதான அப்புறம் கிறிஸ்மஸ் பழம் போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம் இது பண்ண அதை வறுத்ததுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் அதே நெய்யில் இந்த சேமியா கொட்டிட்டு இதையும் கொஞ்சம் வறுக்க போகிறேன். லைட்டாக கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு அந்த அந்த ஸ்டேஜில் வறுக்கிறத நிப்பாட்டி எடுத்துட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இதுக்கு வந்து நான் மூணு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் தண்ணியும் ஒரு தேங்காய் பால் தண்ணியும் ஊற்றிருக்கேன். ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் தண்ணியும். இந்த ஸ்டேஜில் வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறேன், நான் இந்த சேமியாவை மிக்ஸ் இந்த கைவிடாமல் கொஞ்சம் கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜில் ஜீனி எடுத்து வச்ச ஜீனியை தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கிறீங்க. போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டணும். நம்ம வறுத்து வச்ச முந்திரி கிறிஸ்மஸ் பழத்தை மிக்ஸ் பண்ணிடுறோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு மொத்தமாக இது வரைக்கும் நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸு ரெண்டாவது எடுத்த தேங்காய் பாலும் ஒரு மூன்றரை கிளாஸு இல்லை நாலு கிளாஸு தண்ணியும் ஊற்றி வேக விட்ருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஜீனியில் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை ஊற்றிடணும்.
திக்கு தேங்காய் பால் ஊற்றிட்டேன் இதில். இது லைட்டாக சூடேறினா மட்டும் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், தேங்காய் பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு லைட்டாக சூடேறினா போதும். பாருங்கள், எடுத்தாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் நான் ஒரு சின்ன மைனஸ் பண்ணேன்னா, இந்த சேமியா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எடுத்து முன்னாடி எடுத்துருக்கணும். அது மாதிரி முந்திரி பருப்பு கொஞ்சம் முன்கூட்டியே எடுத்துருக்கணும். அது லைட்டாக கொஞ்சம் பக்குவம் மாறி போச்சு, அது மட்டும்தான். மற்றபடி அது மட்டும் தான் மிஸ்டேக்கு. நீங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பாருங்கள். லைட்டாக கொஞ்சம் சட்டி என்ன நெய் சூடுனால லைட்டாக கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட்டு ரொம்ப இதாகிடுச்சு. மற்றபடி இது ஒன்றும் பெரிய இதாக இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.